டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் புதிய அஞ்சு ஓத்து கலப்பைதாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு இரங்கல் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் புதிய அஞ்சு ஓத்து கலப்பை தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு சாஃப்ட் டைப் கலப்பைங்க அறுபது ஹெச்பிக்கு உள்ள டிராக்டருக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய கலப்பைங்க நல்ல ஹெவியான கலப்பை அறுபது ஹெச்பி உள்ள டிராக்டருக்கு தாங்க வந்து இந்த கலப்பை வந்து பயன்படுத்த முடியும் எண்ணமங்கலம் கம்பெனியை சேர்ந்த கலப்பிங்க இந்த கலப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க நேரில் பார்த்து பேசும்போது சட்டலைட்டாக அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க அஞ்சு ஊத்து கலப்பை அறுபது ஹெச்பிக்கு பயன்படுத்தக்கூடிய டிராக்டருக்கு தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று ஓனரிடம் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே